Karthigai Deepam சீரியலோட இன்னைக்கான ஒரு குட்டி ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலை அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக்கும் அவங்க ஃப்ரெண்ட் போலீஸும் வந்து ஒரு பக்கம் தீபாவை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தீபாவை மலைப்பகுதியில் வாழக்கூடிய ஒரு பெண் அவங்கள காப்பாற்றி ஒரு கிராமத்தில் அவங்க வீட்டிலையே வச்சு அவங்களுக்கு நாட்டு வைத்தியம் செஞ்சு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள பர்சனலாக ஒரு டாக்டரை வச்சு செக் பண்ணியிருக்காங்க. அப்போது அந்த டாக்டர் இவங்களுக்கு தலையில் அடிபட்டிருக்கிறதுனால நீங்கள் சீக்கிரமே வந்து பெரிய ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி நீங்கள் இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் இவங்கள ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறதுக்காக ஆட்டோவில் தீபாவை கூட்டிக்கிட்டு கிளம்புறாங்க. அதே மாதிரி தீபாவை தேடி கார்த்திக்கும் வந்து தெரிஞ்சிட்ருக்காரு. அப்போது நம்ம கார்த்திக் வந்துட்டு எதிரெதிரே தீபாவும் கார்த்திக்கும் இருக்காங்க. அப்போது நம்ம தீபா ஆட்டோவில் இருக்காங்க, கார்த்திக் காரில் இருக்காங்க. அப்போது கார்த்திக் வந்து தீபாவை பார்ப்பாரா அப்படிங்கிறதா இங்கே ஒரு டெஸ்ட்டாகவே வச்சுருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாங்க. ஸோ இந்த ஒரு குட்டி ரிவ்யூ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போதைக்கு சீரியலானது ரொம்பவே போரிங்காக போய்கிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டேரக்டர் வந்துட்டு ரொம்ப சொதப்பிக்கிட்டு இருக்காருன்னு தான் சொல்லலாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் கதைக்களம் போய்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம
கார்த்திக் தீபா கல்யாணம் கொண்டு போகணும் வாக்கிலேயே வந்து கதையை கார்த்திக் தீபாவுக்கு கல்யாணம் முடித்து அவங்கள சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும், இன்னொரு பக்கம் ஃபேமிலி பேக்ரவுண்ட் அந்த மாதிரி வந்து கதையை கொண்டுட்டு போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் இப்போது தீபா வந்துட்டு மலையிலேருந்து விழுந்து இன்னொரு பக்கம் தீபா மாதிரியே இருக்க கீதாவை உள்ளே கொண்டு வந்து ரொம்பவே வந்து கதையை சொதப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரசிகர்கள் ஃபேன்ஸ் எதிர்பார்த்த ஒரு விஷயம் வந்து கார்த்திக் தீபாவுக்கு கல்யாணம் நடக்கணும், அவங்களுடைய ரொமான்டிக் சீன்ஸ், இந்த லவ் ஸ்டோரிஸ் எல்லாம் பார்க்கணும். ஸோ கார்த்திக் தீபா வந்து வெளியில் போகும்போது எதனா ஒரு ஃபைட் சீன்ஸோ இந்த மாதிரியோ ஏதோ ஒரு விஷயங்கள் இந்த மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ ரசிகர்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னா இப்போது எதுக்காக இப்படி மொக்கையாக சீரியலை கொண்டு போய்கிட்டுறீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து இந்த சீரியல் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ சீரியல் இப்படி வந்து போய்கிட்டு இருக்கிற பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸ்டோரி எப்படி கொண்டு போனால் நல்லா இருக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.